அந்த ஊருக்கு இன்னொரு ரகசியம் என்னன்னு சொன்னால், அந்த பக்கம் ஏகாம்பரேஸ்வரர் இருப்பார், இந்த பக்கம் காமாட்சி இருக்கும், நடுப்புற குமரக்கோட்டை இருக்கும். சோ உமாஸ்கந்தன் பேர். அதனால தான் மண் சலமை வச்சுருக்காங்க. சோ என்று சோமன் சிவபெருமான், உமா என்பது காமாட்சி, இங்கே அம்பாள் இருப்பாங்க, நடுப்புற ஸ்கந்தன் என்கிற முருகன் இருக்கும். இதுதான் வந்து உற்சவரில் எல்லாத்துலேயும் இருக்கும். உற்சவரில் இருந்தால் சோமாஸ்கந்தம்னு சொல்லி அந்த தியானத்தில் முதல்ல உங்களுக்கு சொல்லியிருப்பேன். சோமாஸ்கந்தம் மேலே வச்சு உச்சியில் வச்சு கும்பிட சொல்லிக்கார் சாமி திருவலங்கத்திரட்டில் அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அதுதான் இந்த சோமாஸ்கந்த மூர்த்தம் இந்த ஊரில் இருக்குது. நீங்கள் மூணுத்தையும் கும்பிடணும். ஏகாம்பரேஸ்வரர், குமரகோட்டம், காமாட்சி மூணுத்தையும் சேர்த்து கும்பிடும் பொழுது உங்களுக்கு சோமாஸ்கந்த மூர்த்த பலன் கிடைக்கும். அதனால இது மண் பூமியாக மண் ஸ்தலமாக இந்த இடம் கருதப்படுகிறது. அதனால் மண் ஸ்தலம் நம்ம உடம்புல மண் தொடர்பில் எந்தெந்த பிரச்சனைகள் இருக்கோ அதெல்லாம் சுவாச உறுப்புகள், நுரையீரல், இருதயம் இந்த இடங்கள்லாம் பிரச்சனை இருக்கவங்க மண் உறுப்புக்குரிய ஆரம்ப விதை அந்த இடம்தான். அப்புறம்தான் மூலாதாரம் இங்கேருந்து போகிறது தான். அதனால் நீங்கள் இந்த இடத்த நீங்கள் கும்பிடும் பொழுது அவங்களுக்கு அந்த பலன்கள் கிடைக்கும். இந்த முருகனையும் அதை கும்பிடலாம், அந்த ஜவுளி கடை சத்திரத்தையும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு இடம், முருகனே வந்து ஆட்கொண்ட இடம். அப்புறம்